ஒப்படைக்கின்றே ஆண்டே உம்மிடம் அடைக்கலம் புகுரே நான் ஒரு நாளும் ஏமாற்றம் அடைய வீடாதேயும் உம்முடைய இதின்படி என்னை விடுவித்தருளும் உன் கையில் ஆவியை ஒப்படைக்கின்றே ஆண்டவரே வார்த்தையில் தவறாத இறைவா நீர் என்னை மீட்டருள்வே அனைவருடையவும் பழி சொல்லுக்கு நான் ஆளானே என் அயலாரின் நகைப்புக்கு இலக்கானே எனக்கு அறிமுகமானவர்களின் அச்சத்துக்குரியவன் ஆனே வெளியே என்னை காண்கின்றவர்கள் என்னை விட்டு ஓடுகின்றனர் இறந்து போனவன் போல் பிறர் கண்ணுக்கு மறைவானே உடைந்து போன மாட்கலத்தை போலானே ஆனால் ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறே நீரே என் கடவுள் என்றே என் கதிவும் கையில் உள்ளது ஆண்டவரே என் எதிரிகளிடமிருந்தும் என்னை துன்புறுத்தோரிடமிருந்தும் என்னை விடுவித்தருளும் கனிந்தவும் கணிந்தவும் திருமுகத்தை எனக்கு காட்டியருளும் அன்பை காட்டி என்னை கை